தாவேக்காவனுடைய அரசியல் பதிவை ரத்து செய்ய வேண்டும் தாவேக்கா ஒரு அரசியல் கட்சியே கிடையாது தேர்தல் கமிஷன் விதிமுறைகளின் படி தேர்தல் ஆணைய விதிமுறைகளின் படி தாவேக்கா ஒரு நிகழ்ச்சி கூட நடத்தல பதினெட்டு வயது பூர்த்தியானவங்களுக்கு தான் கட்சி ஆனா தாவேக்கா கூட்டத்தில் என்ன பதினெட்டு கை குழந்தைகள் எல்லாம் எடுத்துட்டு வர்றாங்க அவங்க நடத்துற எல்லா நிகழ்ச்சிகளையுமே சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு வன்முறை உயிரிழப்பு நாற்பது பேர் செத்து போயிட்டான் எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க ஆளுங்கச்சி ஆனா அவங்களை கைது செய்யல நடவடிக்கை எடுக்கல யார் தான் கொண்டா நாற்பது பேர் அந்த மரணத்துக்கு நீதி என்ன இந்த குற்றத்துக்கு காரணம் யாரு வெக்கமா இல்லையா சிபிஐ வெக்கமா இல்லையான்னு கேக்குறேன் ஏன் நடவடிக்கை எடுக்கல இந்த மரணங்களுக்கு காரணம் யார் தாவேக்காவா தாவேக்கா மேல நடவடிக்கை சரி அந்த இடத்துல சட்டம் ஒழுங்கை சரியாக பராமரிக்காமல் பாதுகாப்பு கொடுக்க தவறிய திமுக நடவடிக்கை நடவடிக்கை நீதிமன்றம் இதை வேடிக்கை பார்க்க கூடாது நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அரசியல் காரணங்களுக்காக பயந்து கொண்டு மறுபடியும் அவங்களோட கூட்டணி சேர்ந்தலாமா அவரை கைது கொண்டா மக்கள்கிட்ட ஆனதா இதை பார்க்காதப்பா நாற்பது பேர் செத்து போயிருக்கிறான் எஃப்ஐஆர் போட்டிருக்கிற எஃப்ஐஆர்ல யார் யார் பேர் இருக்கு அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிற சிபிஐ எஃப்ஐஆர்லயும் அதே பேர் இருக்குது இத்தனை நாளாக யாரையும் கைது பண்ணல இதுக்கு மத்தியில அவங்க இன்னொரு நிகழ்ச்சி எடுத்துக்க அனுமதி கேட்கிறாங்க ஆகவே அந்த நிகழ்ச்சியை நீதிமன்றமும் தடை செய்ய வேண்டும் காவல்துறையும் தடை செய்ய வேண்டும் திமுக பயந்துக்குது திமுக ஜோசப் ஏன்னா திமுக விட்ட டூல் கிட்டு தான் ஜோசப் இது திமுக வேற தாவேக்கா வேற அல்ல ஒவ்வொரு தேர்தலுக்கும் திமுக ஒரு நடிகனை தயார் செய்யும் கடந்த தேர்தலே மக்கள் நீதி மையத்தை தயார் செய்தது கமலஹாசனே வைத்திருந்தது இப்ப கமலஹாஸ் என்னங்கறாரு நான் ரிமோட்டை ஏன் உடைச்சேன்னா வேற எனவாவு தூக்கிட்டு போயிடுவான்னு உடைச்சாங்க நீ கையில் இருக்க டார்ச் லைட்ல கரைஞ்ச டிவி உடைச்சு போட்டு இப்போ என்னங்கன்னா ரிமோட்டை உடைச்சிட்டாங்க அந்த ரிமோட்ட யார் யார் தூக்கிட்டு போனா ஜோசப் புஜி தூக்கி போயிட்டாரா அதே கமலஹாசன் தான் இப்போ ஜோசப் பூஜ் என்னெல்லாம் திமுக சொல்லுதோ அதையெல்லாம் இவங்க ரெண்டு பேர்த்தோட நோக்கம் என்ன பிஜேபி திமுக டூல் கிட்டாதான் ஏன் விஜய் நடவடிக்கை எடுக்க தயங்க அதனால இந்த விஜய் நடத்தக்கூடிய நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சிக்கு தடை விதிக்க வேண்டும் என்கிற கோரிக்கை இந்த நேரத்தில் முன்வைக்கின்றேன்